பெரிய மாமனிதனாக நான் வந்து அவரை நான் பார்த்துருக்கேன். அதுக்கு அவர் மேலே ரொம்ப நமக்கு கௌரவம். ஒரு ஆயிரத்தி அறுநூறு படங்கள், எட்டுநூறு பாட்டுகள், ஆயிரத்தி ஐநூறு பாடல் பாடியிருக்காரு, ஐநூறு எட்டு பாடு எழுதியிருக்காரு. ஐம்பது வருஷம், இது சாதாரண விஷயமா என்ன? சரி, அவரை வந்துட்டு நான் பல விதங்களில் பல வித ஐம்பது வருஷத்தில் வந்து பல நேரங்களை சந்திச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பார்த்த செவன்ட்டி ஃபோரில் வந்து ஜி கே வெங்கடேஷ் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது, நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது அந்த ஸ்டுடியோ ரவுண்ட் போகும்போது பார்த்தேன். ஒரு சின்ன ஒரு பையன் அதிர்ஷ்டிங்க பார்த்தேன். அதுக்கப்புறம் புவனாவரி கேள்விக்குறியில் வந்துட்டு ஒரு இளைஞன் இளையராஜா இன்சர்ட் பண்ணி ஒரு நல்லா கிளீன் ஷேவ் பண்ணி அவரை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு பார்க்குறேன், கம்ப்ளீட்டாக வந்து ஒரு வேஷ்டி ஜுப்பா போட்டு ருத்ராட்சை போட்டு முடியெல்லாம் வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்து வந்து பொட்டோட இருக்காங்க. ஒரு பார்த்த உடனே நான் சாமியான்னு கூப்பிட்டேன். இது என்ன சாமின்னு சொன்னேன், இதான் சாமி ஒரிஜினல்னு சொன்னாங்க. அப்போலேருந்து அவர் எப்போவுமே சாமியான்னு நான் கூப்பிடுறேன்.